நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருநெல்வேலி பாரதிய ஜனதா வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் ஆலங்குளம் பகுதியில் பிரச்சாரம் செய்ய சென்றார். இடைக்கால் விலக்கு என்ற இடத்தில் நயினார் நாகேந்திரனின் காரை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வழிமறித்தனர். பிரச்சார வேன், நயினார் நாகேந்திரன் மற்றும் அவரது ஆதரவாளர்களின் கார்களில் சோதனை நடத்தினர்.
18 88 88. பேர் என்ன? தளவாயா? சரி, ஃபோன் நம்பரு.
சில தினங்களுக்கு முன் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனுக்கும் தொடர்பிருப்பதாக தகவல் வெளியானது. அந்த பணத்துக்கும் தனக்கும் தொடர்பு இல்லை என நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இதெல்லாம் மற்ற நேரம் பார்க்கணுங்க. ஒரு பண்ணக்கூடிய நேரத்தில் மதிச்சு நிற்கல. எதிர்கட்சி சரியா? சரி, தப்பு இல்லை சார். நான் தப்பா கேட்கலையா? இது காலையில மதியம் பார்க்கணும். எங்களுக்கு வேலை செய்யக்கூடிய நேரத்தில் மதிச்சு பார்த்துட்டு இருக்கீங்க.
நான் விடு விடு விடு, பார்க்கட்டு, செக் பண்ண எல்லாத்தையும்.